Hi மக்களே வணக்கம், நான் UNGALAIPOL ORUVAN. இப்போ நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் romania வந்து schengen ஆயிடுச்சு, நம்ம ஃப்ரீயா travel ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். நம்ம யோசிக்கிற நேரத்தில் அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் இதெல்லாம் நம்ம யோசிக்கிற நேரத்தில் நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து italy வரைக்கும் போயிட்டு ஜாலியாக tourist ஊரை சுற்றிட்டு அங்கே இருக்கிற பொண்ணுங்களாம் சைட் அடிச்சுட்டு italy போயிட்டு இட்லி சாப்பிட்டுலாம் வந்திருக்காப்புல. ஸோ அவரை தான் நம்ம இப்போ இங்கே வீடியோவில் பார்க்க போகிறோம். அவரை தான் இன்டர்வியூ எடுக்க போகிறோம். எப்படி போனார், என்னென்ன டாக்குமெண்ட் தேவைப்படுதுன்றதை பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி யாரும் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்க நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஓகேங்களா? சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அந்த நண்பர் நம்ம அழைச்சிக்கலாம். வாங்க ப்ரோ. இவங்க தான் இவங்க தான் அந்த நண்பர்கள். இவங்க தான் வந்து italy போயிட்டு ஜாலியாக ஊரை சுற்றிட்டு வந்திருக்காங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக சொல்லுவாங்க. நீங்கள் அங்கே எப்படி வாங்க சார் சொல்லுங்க ப்ரோ, உங்கள் பேர் என்ன?
ம் சொல்லுண்ணே.
நீங்கள் ஓகே, நீங்கள் எப்படி எல்லாரும் யோசிச்சுக்கிறாங்க schengen ஆயிடுச்சு, எப்படி travel பண்ணணும், எப்படி போகிறது, அதுக்கு ஏதாவது டாக்குமெண்ட் கேட்பாங்க எல்லாரும் யோசிச்சு குழம்பினுக்கிற நேரத்தில் உங்களுக்கு எப்படி அந்த ஐடியா வந்துச்சு?
வெங்கடேஷ்.
திடீர்னு எப்படி நீங்கள் போயிட்டு வந்தீங்க? உங்களுக்கு எப்படி அந்த கட்ஸ் எப்படி வந்தது? அதை பற்றி கொஞ்சம்.
நான் செங் schengen ஆகுறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து அந்த நியூஸை பற்றி நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் டெய்லியும் அது படித்து முடிச்சதுக்கப்புறம் schengen ஆ எப்போ ஆகும்னு காத்துக்கிட்டு இருந்தேன்.
ஓகே ஓகே
அது ஆகிட்டோடனே ஃபஸ்ட்டு இத்தாலிக்கு போகணுன்னு ஆசைப்பட்டேன் அந்த இடத்துக்கு.
okay okay.
அதுவும் நம்ம ஜீன்ஸ் படம் பாட்டை வச்சு தான் ஃபேமஸ்ஸு. அந்த இடத்துக்கு போகணும்.
Jeans படம் அதுதான் வந்தது அந்த பாட்டு.
ஆமாம், அந்த பாட்டுக்காக தான் ஃபஸ்ட்டு போனேன்.
ஓகே ஓகே ஓகே
அந்த பாட்டு இப்படி வந்துட்டோன்னே அதை பார்க்கணுன்னு ஒரு ஆசை.
சரி, போனோன்னு எப்படி அப்ரோச் பண்ணீங்க? என்னென்ன டாக்குமெண்ட் கேட்டாங்க? ஏதாவது கேட்டாங்களா? இல்லை இங்கே இருக்கிற visa வே போதுமா, இல்லை வேற ஏதாவது எக்ஸ்ட்ரா ஏதாவது கேட்டாங்க?
நீங்கள் வச்சிருக்க டிஆர்சி கார்டு மட்டும் போதுங்க.
நம்ம இவங்க இங்கே ரொம்ப நம்ம ஒர்க்கில் கொடுக்குற டிஆர்சி அந்த கார்டு மட்டும் போதும், வேற எதுவுமே எக்ஸ்ட்ரா எதுவும் வேணாம்.
ஆமாம், இமிகிரே இமிகிரேஷன் கிடையாது. நம்ம ஃப்ளைட் டிக்கெட் போர்டிங் பாஸ் கேட்டால் போர்டிங் பாஸ் கொடுத்துருவாங்க. அதை வச்சு நம்ம டேரெக்டாக ஃப்ளைட்டுக்கு போய்க்கலாம்.
ஓகே
போலீஸ்காரங்க மட்டும் அப்பப்போ வந்துட்டு செக் பண்ணுவாங்க, இந்த மாதிரி நீ ரிட்டர்ன் டிக்கெட் வச்சிருக்கியா, நீ visa வச்சிருக்கியா, கரெக்டாக வச்சிருக்கியான்னு செக் பண்ணுவாங்க. தவிர அங்கேயும் இத்தாலிலையும் எங்கேயுமே இமிகிரேஷனே கிடையாது.
ஓகே
ஃபஸ்ட்டு ஒரு போலீஸ் கூட நம்மளை செக் பண்ண மாட்டாங்க. romania வில் கூட ஒரு போலீஸ் செக் பண்ணாங்க, அங்கே ஒரு போலீஸ் கூட செக் பண்ணல.
ஓகே
நீங்கள் டிக்கெட் போட்டால் கரெக்டாக வச்சிருந்தா போதும் உள்ளே போகிறது.
என்னன்னா இப்போ வந்து T R C card, ticket up and down ரெண்டுமே எடுத்து வச்சிருக்கீங்களா?
ஆமாம், அப்படி நம்ம எடுத்தது முக்கியம் கிடையாது. ஏன்னா போலீஸ்காரன் நம்ம புதுசாக schengen ஆயிருக்கனால கேட்குறாங்க அதை பற்றி.
ஆ சரி, இப்போ நம்ம tourist visa மாதிரி போகிறோம்னா இப்போ அக்காமடேஷன் இதெல்லாம் கேட்பாங்களே, அதெல்லாம் வந்து கேட்டாங்களா இல்லை அப்படியே நம்மளே போய் அந்த ஸ்டே பண்ணுறது?
நம்ம ம் நம்மகிட்ட அக்கமடேஷன் கிடையாதுல்ல, வெறும் டிஆர்சி கார்டு அது மட்டும் காமிச்சா போதும்.
டிஆர்சி கார்டு.
நீ டிக்கெட்டு தொண்ணூறு நாள் அதற்கு டைம் இருக்கு. ஒரு ஒரு நாட்டுக்கு செங்கனுக்கு எவ்வளவோ அதுபடி நீங்கள் இருந்துக்கிட்டு எப்போ வேணால் ரிட்டர்ன் வந்துக்கலாம்.
italy எத்தனை நாள் போயிட்டு ஜாலியான்ட்டு வந்தீங்க?
அது ஒரு ரெண்டு நாள் தான்.
ரெண்டு நாள். எங்கே ஸ்டே பண்ணீங்க? அங்கேயே அக்காமடேஷன் அங்கே ஹோட்டலா இல்லை வேற ஏதாவது?
நமக்கு தான் கவர்மெண்ட் அவ்வளோ பெரிய ஏர்போர்ட் கட்டி வச்சிருக்குல்ல.
ஏர்போர்ட் பிளாட்ஃபார்ம்ல தூங்கிட்டீங்களா?
பிளாட்ஃபார்ம் சொல்லக்கூடாது, உள்ள சேர்ல படுத்து
உண்மையிலுமாவா? ஆ படுத்துருந்தீங்க ரெண்டு நாளும்.
ரெண்டு நாள்ல ப்ரோ.
ஆ ஒரு நாள் போனீங்க.
மூணு மணிக்கு மூணு மணிக்கு ஃப்ளைட் இறங்கிச்சு. அந்த இடத்த பார்க்க அரை மணி நேரம் பக்கத்தில் தான், பின்னாடி ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பார்த்துட்டு நைட் ஒரு பதினொரு மணிக்கு அந்த பீச்லாம் சுற்றி பார்த்துட்டு காலைல அஞ்சு மணிக்கு எனக்கு ஃப்ளைட்டு திரும்பி ஒரு நாலு மணி நேரம் அதுக்கு முன்னாடி அப்படியே வெயிட் பண்ணிட்டு அப்படியே போ போர்டிங் ஏறிட்டேன்.
ஓகே ஓகே. அங்கே போயிட்டு ஏதாவது ஒர்க் ஏதாவது தேடினீங்களா இல்லை சும்மா ஜாலியாக சுற்றி பார்க்குற ஒர்க்கு தேட முடியாது.
சாப்பிட்றதுக்கே டைம் இல்லைண்ணே.
எவ்வளோ செலவாச்சு? எக்ஸ்பென்ஸ் எவ்வளோ ஆச்சு?
எனக்கு மொத்தம் ஒரு இருபத்தஞ்சு ரூபா வந்துச்சு டிக்கெட்.
இருபத்தஞ்சாயிரம். எப்படி டிக்கெட்டு, ஃப்ளைட் டிக்கெட் எவ்வளோ வந்தது italy?
india மதிப்பில். ஃப்ளைட் டிக்கெட்டு நம்ம தேடுறதை பொறுத்து சில நாள் கம்மியாக இருக்கும்.
ஓகே,
போகிறதுக்கு மொத்தமாக ஃப்ளைட்டுக்கு ஒரு பதிமூணாயிரம் ரூபா வந்துச்சு.
பதிமூணாயிரம் வந்து ஃப்ளைட் டிக்கெட் மட்டும்.
ம்
அப்போ அங்கே தங்கத்தை சாப்பிட்றதுக்கு எல்லாம் சேர்த்து இருபத்தஞ்சாயிரம் வந்துருச்சுங்களா?
ஆமாம், அங்கே போய் நான் ஃப்ளைட்டு ஒரு பதினஞ்சு, திரும்பி இங்கேருந்து நம்ம புக்காரெஸ்ட் போகிறதுக்கு ஆயிரத்தி எட்நூறுவா, வரதுக்கு ஒரு ஆயிரத்தி எட்நூறுவா ட்ரெயினுக்கு.
ஓஹோ,
ஃப்ளைட் டிக்கெட்டோட ட்ரெயின் ரேட்டு தானே அதிகமாக இருக்குது.
ஓ ஓகே ஓகே ஓகே. அங்கே ஃபுட்டுலாம் ஓகேவா? நம்ம இது
ஃபுட்டு நம்மளுக்கு தான் கேஎஃப்சியில் கட் பண்ணி வச்சுருக்காங்களா.
அப்படியா? italy யில் எப்படி நம்ம ஃபுட்லாம் இருக்குமா இல்லை
ஆ, அங்கே தான் சம்சா சாப்பிட்டேன்.
சொல்லுவாங்க? சமோசா சாப்பிட்டீங்களா?
ஆமாண்ணே இருக்குண்ணா, ஒரு யூரோ தான், பரவாயில்ல.
சமோசாலாம் இருக்காங்க, இந்தியன் ஃபுட் இருக்கு. ஒரு ஹீரோ. ஓகே ஓகே.
ம்
அந்த ரேட்ல எப்படி? எல்லாமே ஹீரோ கணக்கு தான் italy.
யூரோ கணக்கு தான்.
சரி ஓகே.
ம் நீங்கள் ஒரு மணி நேரம் டிக்கெட் நம்ம ஊர் சிபி மாதிரி தான்.
ஓ
ஒரு யூரோ ஒன்றரை மணி நேரம் நீங்கள் travel பண்ணிக்கலாம் ஃப்ரீயாக பஸ்ஸில்.
சரி, ரெண்டு நாள் ஜாலியாக travel பண்ணிட்டு ஜாலியாக சுற்றிட்டு வந்துட்டீங்க.
ரெண்டு நாளில் இருபத்தி நாலு மணி நேரம் கூட முழுசாக தாண்டலை.
இருபத்தி நாலு நேரம் தாங்கலை. ம் சரி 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 ஓகே.
ம்
இப்போ யாராவது மறுபடியும் இதே மாதிரி ட்ரை பண்ணால் அவங்க என்னென்ன டாக்குமெண்ட் தேவை, என்னென்ன ப்ரூஃப் எடுத்துன்னு போகணும், ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் அங்கேயே பேசுறது ஒன்றும்
செங்கனுக்கு அப்புறம் நம்மளுக்கு டிஆர்சி மட்டும் இருந்தாலே போதும். செங்கனுக்கு அப்புறம் நம்மளுக்கு டிஆர்சி இருந்தாலே போதும், மற்றபடி உங்களுக்கு எதுவுமே தேவையில்லை.
எதுவுமே தேவையில்ல. நம்ம டிக்கெட் புக் பண்ணுறது நம்ம எல்லாமே நம்ம பார்த்துக்கணும் தான்.
ம் டிக்கெட் மட்டும் போதும். மற்ற நாட்டில் செங்கனுக்கு இப்போ புதுசாக romania ஆனதுனால தான் இதெல்லாம் கேட்குறாங்க, இல்லைன்னா கேட்டுக்க மாட்டாங்க உங்களுக்கு.
அது கூட கிடையாது. நம்மளோட டிஆர்சி கார்டு, நம்ம ஃப்ளைட் டிக்கெட் பண்ணுற அப் அண்ட் டவுன், இது ரெண்டு மட்டும் இருந்தால் போதும்.
ஆமாம், நீங்கள் மூணு ஃப்ளைட் டிக்கெட் ரிட்டர்ன் தேவையே இல்லை.
அகாமடேஷன் இதை பற்றில எதுவும் கேட்கறது கிடையாது.
ஏன்னா போலீஸ்காரன் பிடிச்சானா ஃபஸ்ட்டு ரொமேனியாலேருந்து நிறைய கண்ட்ரிக்கு போயிட்டு இருக்காங்கல்ல, அதனால நம்மளை செக் பண்ணுறாங்க.
ஓகே ஆமாம்,
கரெக்டாக நீ ப்ராசஸ் எல்லாத்தையும் வச்சிருக்கியா, திரும்பி வருவியான்னு செக் பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
ஓகே ஓகே ஓகே. சரி ஓகே மக்களே, இவர் தான் வந்து ஜாலியாக italy நம்ம நண்பர் தான். நம்ம யோசிக்கிற நேரத்தில் italy போயிட்டு ஜாலியாக ரவுண்ட் அடிச்சுட்டு அங்கே இருக்கிற italy இட்லி சாப்பிட்டுட்டு பொண்ணுங்களை சைட் அடிச்சுட்டு சமோசா சாப்பிட்டு வந்தாலாம்.
ம் அவ்வளோதான்.
சரி ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப்
அண்ணன் பெல் அடிச்சா அண்ணனுக்கு பெல் எங்கள் லைட்டில் இருக்கும், லைட்டாக ரெண்டு அடி அடிச்சிருங்க.
அடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you very much, bye.
ம்.